வாங்க இன்றைக்கி kaadai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு kaadai எடுத்துக்கோங்க. சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன சைஸ் இஞ்சி அரைச்சி எடுத்துக்கிட்டு மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரைக்க தேவையான கொத்தமல்லி, வரமிளகா, மிளகு, சீரகம், பட்டை எல்லாத்தையும் வாணலில் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். வறுத்த எல்லா பொருளையும் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா தக்காளியை வதக்கிக்கலாம். ரெண்டு தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெட்டி வச்ச காடையை சேர்த்துக்கலாம். காடையை தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கிளறி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம். காடை வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் gravy பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி இட்லியில் வச்சு சாப்பிட்றோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.